மாத்தல பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அந்த இன்சிடென்ட் நடக்க எட்டு எட்டரை மணி இருக்குமாம் அவருடைய சகோதரி மூத்த தாத்தா கோல் எடுத்து கோல் அவர் சொல்ற கோல் எடுக்க கொலையும் போன் கையில தானே வந்துச்சு ஒரு திருமண பேச்சுவார்த்தையில நடந்த ஒரு மனக்குழப்பம் நடந்த ஒரு மன கசப்பு தாத்தாவும் தம்பியும் கதைக்காம இருந்தாங்க டாத்தர கோல் ஒரு டிப்ரிங் ஆகுது ரெண்டாம் டிப்ரிங் ஆகுது மூணாம் டிப்ரிங் ஆகுது மனசு சொல்லுது ஏனென்று எடுத்து பாரு ஆனா அவருடைய ஈகோ அவருடைய உள்ளத்துல கெட்ட குணங்கள் அவருக்கு சொல்லுது இப்படி நான் வாக்கு மாறிட்டாலே என்று அவரை அவைட் பண்ணினாரு அந்த போன ஆன்சர் பண்ணல கொஞ்ச நேரம் போகுது பத்து மணி பதினொரு மணி பன்னெண்டு மணி செய்திகள் பரவ ஆரம்பிக்குது கப்பலுக்கு வெள்ளமாம் கப்பல தாண்டிட்டாம் கப்பல சரியான சரியான குழப்பத்தில் இருக்குதாம் படிக்கிறாரு தாத்தா கேட்ட தாத்தா கப்பல இருக்கிறா படிக்கிறாரு அடிக்கிறாரு அடிக்கிறாரு மூணு கோல ஆன்சர் பண்ண இல்லாம போன தம்பி சொல்றாரு ஹசரத் எனக்கு தெரியும் கவரேஜ் பொப்ளம் என்று உள்ளம் இடம் கொடுக்குறது இல்லை ஹதரத் அடிக்கே அடிச்சேன் எண்பத்தி எட்டு கோல் என்று தெரிந்தும் ஒருவேளை போகாதா என்று அடிச்சேன் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் எந்த செய்தியும் இல்லை கஷ்டப்பட்டுடைய நம்பரை தேடி எடுத்தோம் அவருக்கு கோல் அடிச்சோம் அவருக்கு கோல் அடிச்சு மிச்சம் கஷ்டத்தோட நாலு நாட்களுக்கு பின்னால எனது ஆத்தான இழித்து செல் எல்லாம் கொடுத்து

எங்க வீட்டு கேட் லொக்காகிட்டு மாமா எனக்கு வந்து கொள்ள இல்லாத நிலமை ஆகிட்டு உன்னா தட்டுக்கு தண்ணி நிறைஞ்சிட்டு உண்மை சொன்னா அந்த நேரத்துல எனக்கு யாரோடையும் பேச வேண்டிய தேவை இல்லை ஆனா மாமாக்கு ஒரு கோல் எடுத்தாங்க என் மாமாட்ட மன்னிப்பு கேட்க வேணும் என் மாமா கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் கேட்க வேணும் என்று ஒன்னாம் தட்டு நிறைஞ்சிட்டு ரெண்டாம் தட்டு கேறினோம் உங்களுக்கு உமா கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல ரெண்டாவது கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல மூணாவது கோலை மீறி ஆன்சர் பண்ணல என்னோட ரெண்டாம் பாடிக்கும் தட்டி வர ஆரம்பிச்சுட்டு உண்மை சொன்ன மகன் ஒருவேளை இந்த தண்ணியால உன் உண்மை நான் மவுத் ஆகினா உன மாமாக்கு எனக்கு கபர் போட சொல்லி சொல்லுங்க வாப்பா சொன்னா மாமா அத சொல்லத்தான் உண்மை அவளுக்கு கோல் எடுத்தா உடனே கேட்டு இங்க தாத்தா உண்மை இங்க அதற்கு மகன் சொன்ன பதில் என்னன்னா நம்மடைய ஜனாதா அடக்கத்தான் நாங்கள் பள்ளிக்கு வந்தோம் ஜனாதா அடக்கி தான் உங்களுக்கு கோல் கிடைக்க சொல்லி சொன்னாரு பாபா என்று சொன்னாரு என்று ஏங்கி ஏங்கி அழுகிறாரு கன்னிமாவளே அவரு சொன்னாரு அதுரர் இதுக்கு பின்னால நான் வாழ்ந்து என்ன செய்யும் அதுக்கு கோவம் என்னத்துக்கு துணத்திற சட்டையும் ஒருவேளை அண்டைக்கு நாள பண்ணி இருந்தார்

வாழ்க்கையை திருத்துங்க வாழ்க்கையை மாத்துங்க என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த அனர்த்தம் வந்ததோ என்னவோ என்று நினைக்கும் அளவுக்கு ஏராளமான சம்பவங்கள் கட்டியமாக